பேசுகிறேன் சார்.
ராணிப்பேட்டை அரக்கோணம் பக்கத்தில். சொல்லுங்கள் சார்.
சார் இப்போது நீங்கள் பிசி பற்றி வீடியோ போட்டு அனுப்பிச்சிருந்தீங்களா சார்?
புரியல சார்.
பிசி பேங்க் பிசி.
ஆமாம் சார்.
ஆ அது எங்கள் அப்பா வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தார் சார்.
ம்
சார் ஆ இந்தியன் பேங்க்கில் வந்து இந்தியன் பேங்க்கில் ஒரு பத்து வருஷமாக பிசி வேலை பண்ணியிருந்தார் சார்.
ஓகே. ஆ சொல்லுங்கள் சார். சரிங்க சார்.
லாஸ்ட் அதில் வந்து இப்போ ரீசெண்டாக அந்த பிஎம் கிசான் அந்த மாதிரி அந்த டார்கெட் பிடிக்கணும், அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் போடணும்னு சொல்லி
ம் ஆ கேட்குது கேட்குது சொல்லுங்கள்.
சார். ஆ அது சொல்லி ஒரு வாரத்துக்கு இருபது பேர், இது மாதத்துக்கு இருபது பேர் கொடுக்கணும் டார்கெட்டுன்ட்டு.
ம்
அதனால் டைட்டாக போயிட்டு இருந்து இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த ஓஏபி ஏரியாவில் டைம் வரும்போது மிஷின் ஹோல்டு போட்டாங்க. அதாவது அந்த டைமில் வந்து நம்ம காசு கொடுக்க முடியாது, எடுக்க முடியாது, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அப்பயும் அது செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷமாக அந்த கமிஷன் காசு இப்போ நீங்கள் கொடுக்க நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாலேருந்து கமிஷன் வரும்ன்ட்டு.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
ஆ அந்த கமிஷன் காசாக வந்து லாஸ்ட் ஒன்றரை வருஷமாக போடலைங்க.
ம்
அதெல்லாம் திருப்பி கேட்டதுமே இப்போது வேலை விட்டு நிறுத்திட்டாங்க.
ம் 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 ம்
அந்த லாஸ்ட் ஒன் மந்த்தாக இப்போ வீட்டில் தான் இருக்கார். அப்போ பார்க்கும்போது தான் இந்த வீடியோவை பார்த்தேன், மிஷின் ட்ரிங்க் கூட இருக்கேன்.
ம் ம் ம்
அதுதான் அவர் இந்த bank I I B I I F B bank exam pass பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு.
ஓகே. ம் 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 ம்
அது மிஷின் வச்சுட்ருக்காரு. இப்போ உங்கள் பேங்க் சைட்லேருந்து அது ரன் பண்ணுறதுக்கு முடியும் கேட்குறேன் சார்.
இல்லை, ஆக்சுவலாக மிஷின் வந்து ஒரு ரிட்டர்ன் வாங்கியிருப்பாங்களே, வாங்கலையா அவங்க?
இல்லை சார், அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேங்க்கு மூலியமாக மிஷினு பேங்க் மூலியமாக காசுன்ற மாதிரி வந்தது சார். அப்போ வந்து அவங்க பேங்க் மிஷினு.
சரி.
அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா சார், சொந்தமாக நம்ம காசு போட்டு நம்ம மிஷினு நம்ம காசு போட்டு பண்ணுற மாதிரி எல்லா ப்ராசஸும் அதே மாதிரி இருந்து அடுத்து இந்த மிஷின் நாங்களே காசு கொடுத்து வாங்கிட்டோம்.
ம் ஓகே.
அதில் ரன் பண்ணுற காசும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம காசே தான் போயிட்டுருந்தது.
ஓ
அந்த காசே அவங்க அப்படி தான் ஹோல்டு போட்டாங்க.
இல்லை சார், இந்த இந்த பேங்க் மட்டும் கிடையாது.
ஆ சார்.
என்ன கார்பரேட் நேம் என்ன என்ன கார்பரேட்ல எடுத்திருக்கீங்க இந்தியன் பேங்க் பிசி?
அந்த இந்தியன் பேங்க்கு சார்,
இண்டகிரா. இல்லை இல்லை, அதுக்கு மேலே கார்பரேட் நேம் இருக்கும் சார். இண்டகிரா, ஜி மார்ஸ் இந்த மாதிரி இருக்கும்.
அந்த மிஷின் நேமா சார்?
மிஷின் நேம் இல்லை, உங்களுக்கு கம்பெனி, உங்களுக்கு டார்கெட் கொடுக்கறது இந்தியன் பேங்க் கிடையாது.
ஆ சார்.
அந்த ஒரு கம்பெனி தான் உங்களை நிர்வாகம் பண்ணுறதுக்கு தனியாக இருப்பாங்க அவங்க கார்பரேட்.
ம் சரிங்க சார்.
அவங்க தான் கமிஷன் எல்லாம் ஃபர்ஸ்ட் இந்தியன் பேங்க்ல இருந்து அவங்க வாங்கிக்குவாங்க.
சரிங்க சார்.
வாங்கி அவங்க அவங்க கமிஷன் எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது தான் அனுப்புவாங்க உங்களுக்கு.
ம் சரிங்க.
அதனால உங்களை உங்களை ஒர்க் பண்ண வைக்கிறதும் ஒர்க் பண்ண வைக்காததும் அதிகாரம் எல்லாமே அந்த கார்பரேட்டுக்கு தான் இருக்கும்.
இல்லை சார், ஆக்சுவலாக என்ன மிஷின் வச்சிருக்காரு? அந்த பேர் எதுவும் தெரியுமா?
ஆ இருக்குது சார். இப்போ
பால்கானா பேர் சொல்லுங்க. என்ன கலரு?
அது Black colour sir.
Black colour. சரிங்க சார், அது பார்த்துக்கலாம் சார். இப்போ லைசன்ஸ் வேணும்னா நம்ம ஃபினோ பேங்க் பிசி கொடுத்துடலாம்.
ஆ சார், மிஷின் வந்து விஷன் டெக்குன்னு இருக்குது சார்.
ஓகே சார், அதான் அதில் அது பார்க்கணும். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஆ ஃபோட்டோ எடுத்துருக்கேன் சார், அனுப்புங்களா?
ஆ அனுப்புங்க அனுப்புங்க.
ஆ சார், இதோ அப்படியே இருங்க.
நான் அது பார்க்குறேன் சார், பார்க்குறேன், பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது என்னென்னா, கார்பரேட்டுகள் இது மாதிரி தான் சார் டார்கெட் கொடுப்பாங்கன்னு தான் நான் பல வருடங்களாக என்னுடைய வீடியோஸில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ சார், அது ரொம்ப ப்ரெஷராக இருந்து.
ஆமாம், டார்கெட் கொடுப்பாங்க. டார்கெட் முடிக்கலன்னா இப்போ உங்கள் அப்பாவுக்கு கோடு கட் பண்ண மாதிரி கோடு அவங்களே கார்பரேட் கட் பண்ணி விட்ருவாங்க.
ஆ சார், அதை தான் சார் பண்ணுறாங்க. அதே டைம் இந்த ஓஏபி டைம் ஏரி வேலை காசு தராங்கல்ல சார், அந்த டைமில் ஹோல்டு போட்டுறாங்க.
ம்
அன்றைக்கி நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியல.
ம் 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 ம்.
அந்த அப்படின்னா அந்த சம்பளத்தையே நிறுத்தினா தான் நீங்கள் இந்த டார்கெட் பிடிப்பீங்க அப்படின்ற போக்கில் அதை பண்ணுறாங்க.
ஓ, நீங்கள் இந்த டார்கெட் முடிக்கலங்கிறதுனால அந்த வேலையே நீ செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி அப்போ அந்த பணம் எடுக்க.
ஆ ஆமாம் சார், இப்போது அவங்களுக்கு தேவை அந்த டார்கெட்டு. ஆனால் நாங்கள் இந்த ட்ரான்சாக்ஷன் பண்ணுறதால எங்களுக்கு தேவையான வருமானம் இதில் வருது.
ம்
இப்போ நீங்கள் வருமானம் வர்றதால தானே அந்த டார்கெட் கொடுக்க மாட்டீங்கன்றதால அந்த வருமானம் அந்த ஓஏபி டைம் ஏரி வேலை டைம் தான் வரும்.
ம் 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 ம்
அதனால் அந்த டைமில் அதை லாக் பண்ணிங்கன்னா நீங்கள் அது கிடைச்சாகணுன்றதால நீங்கள் இந்த டார்கெட் பிடிப்பீங்க.
ம் ம் ம்
அதில் அதையும் முடிச்சார் சார். இந்த ஊர்லேயே போட்டார். அதுக்கப்புறம் ஏரி வேலை கேம்ப்பு போட்டு மேனேஜர்லாம் வச்சு பேசினாங்க. இது போடுற வரைக்கும் போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களே போடலை. நம்மளும் எதுவும் கம்பலும் பண்ண முடியல அவங்கள.
ஆமாம் ஆமாம், கஸ்டமரை நம்ம கம்பல் பண்ண முடியாதுல்ல. ம்
இப்போ எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஸ்கீம் எனக்கு அம்மா அப்பா எல்லாருக்குமே போட்டாங்க. வேணுன்றவங்களாம் கேட்டாங்க.
ம்
அதே மாதிரி ஊரில் ஒருத்தர் டெத் ஆகிட்டு அவங்க அந்த கிளைம் பண்ணாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து போட்டு போட்டாங்க.
ம் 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 ம்
அதுக்கு மேலேயே வா மா மாதம் மாதம் இது இருபது முப்பது கொடுக்கணுன்றாங்க.
ம்
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணினே இருக்கணுன்றாங்க.
ம்
இது இப்போ வந்து இந்த ஏரி வேலைக்கு போகிறவங்க, இந்த இந்த கம்பெனிக்கு போகிறவங்க எல்லோரும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஸ்கூல்லேயே அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி அவங்களும் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்.
மற்றபடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இருந்தாலும் அவங்க அக்கௌண்ட் ஓப்பனிங் கேட்டுகினே இருக்காங்க. அது மாதிரி நிறைய டைட்டாக கொடுத்துட்ருக்காங்க.
அதான் சார், அவங்களோட நோக்கம் என்ன தெரியுமா? உங்களை வச்சு நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்.
ஆ சார்.
இப்போ உங்க அப்பா இப்போ வெளியே வந்துட்டாருன்னா அந்த அவங்க இவர் ஓப்பன் பண்ணி கொடுத்த அக்கௌண்ட் ஹோல்டரெல்லாம் அங்கே தான் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம் சார், இந்தியன் பேங்க்கில்.
ஆமாம். இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஒரு லேபர் சார்ஜ் மாதிரி கொடுத்து உங்களை வேலை வாங்கிக்கிட்டு இதுக்கு மேலே அவங்க அக்கௌண்ட் ஹோல்டர்லாம் அவங்க வச்சுக்கிட்டு ரன் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட நோக்கமாகவே தெரியுது இதை வச்சு பார்த்தா.
ஆமாம் சார், அதுவும் மந்த்லி ஒரு two thousand two to two thousand five hundred அது மாதிரி தான் salary.
Two thousand five hundred தானா? ஆ
அதுக்கப்புறம் இந்த கமிஷன் காசு தருவாங்க அந்த மாதிரி.
இல்லை, அதான் சார், எனக்கு சமீபத்தில் இதில் கூட கும்பகோணத்துலேருந்து ஒரு ஓல்டு எஸ்ஐ மேடமே அவங்க பையனுக்கு இந்தியன் பேங்க் பிசி எடுத்து கொடுத்ததாகவும், ஹார்ட் ஒர்க் பண்ணி பைக்கில் எல்லாம் போயிட்டு எல்லா வேலையும் செஞ்சு கடைசியில் ஐயாயிரம் ரூபா தான் சார் வருது, அது ஒன்றும் இன்கம்மாக தெரியல.
ம் ஆ சார், இவர் வந்து ஒரு ஆறு வில்லேஜுக்கு வந்து
ம்
ஆறு வில்லேஜ் வந்து அந்த பேங்க்குக்கு போய் காசு எடுத்துன்னு வில்லேஜ் வில்லேஜாக போய் கொடுத்துட்டு வருவார்.
ம்
அதை வந்து அப் அண்ட் டவுன் சார்ஜ் வந்து அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா எண்பது ரூபா நூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஆகும்.
ம் ம் ம்
அவங்க வந்து ஒரு சம் ஆஃப் அமௌண்ட் பத்து ரூபா இருபது ரூபா தருவாங்க. அந்த அமௌண்ட்டில் வந்து இவங்க இந்த கமிஷன் போடாததால் இதை வாங்கி அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் Okay sir, okay okay okay. அது வந்து நம்ம நம்ம லைசன்ஸ் அந்த மாதிரி கிடையாது சார். நீங்கள் எந்த வித டார்கெட்டும் கிடையாது நம்ம ஃபினோ பேங்க் லைசன்ஸு.
ஆ சார்.
எந்த எந்த நெருக்கடியுமே இருக்காது. யாருக்கு வேணாலும் பணம் எடுத்து கொடுக்கலாம். இந்த தரப்புக்கு தான் எடுத்து கொடுக்கணும், இந்த கஸ்டமருக்கு தான் எடுத்து கொடுக்கணும், இந்த பேங்க்ல உள்ளவங்களுக்கு தான் எடுத்து கொடுக்கணும், அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் கிடையாது.
Okay sir.
நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவை கஸ்டமர் கேட்குறாங்கன்னா மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும்.
ம் ஓகே சார்.
அது மட்டும் கிடையாது, இதில் ஒருவேளை நீங்கள் கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஒரு நூறு பேர் ஐம்பது பேருக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டில் பணம் உள்ளே வந்து வெளியே போகும்போதெல்லாம் ஒரு இன்சென்டிவ், ஸ்பெஷல் இன்சென்டிவ் உங்கள் டாடிக்கு கொடுப்பாங்க.
ஓகே சார். ஆ பார்த்தேன் சார், வீடியோ நீங்கள் அனுப்பிச்சிட்டு இருந்தீங்க.
அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட் இருக்கு. ஆனால் இப்போ அதே இந்தியன் பேங்க்ல ஒர்க் பண்ணதுக்கு இப்போ வெளியே வந்துட்டாருன்னா அதில் அவங்க வந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணி கொடுத்த அக்கௌண்ட்டுக்கு எந்த இன்சென்டிவும் இவருக்கு வராது.
ஆமாம் சார். ஆ அது அப்படியே பேங்க்கு இது பண்ண மாதிரி போயிட்டுருக்கு.
அவங்க எடுத்துக்குவாங்க. அதுதான் சொல்றேனே, சுருக்கமாக சொல்ல போனா நடக்கிற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது பிசி எல்லாமே அவங்க லேபர் மாதிரி வச்சு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவங்களோட டார்கெட்டை நிறைவு பண்ணிக்கிட்டு அந்த கஸ்டமரை வச்சு அவங்க ரன் பண்ணிக்கணும்.
ஆ ஆ
இதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதில் வந்து இன்சென்டிவ்ஸ் எல்லாம் அவங்கள சேரும்.
ஆ அதே தான் சார். ஆமாம் சார்.
இந்த மாதிரி நீங்க மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் பேங்க் பிசில இருந்து தானாவே வெளியே வந்தவங்க இருக்காங்க.
ஆ சார், ப்ரெஷர் ஓவர் சார். எங்கள் அப்பா கூட வேலை செஞ்சவங்களாம் ரெண்டு மூணு பேர் நின்று நின்றுட்டாங்க.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்போ வேப்பூர்ல ஒரு மேடம் அதான் சொன்னாங்க சார், அவங்க வேணும்னே செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு எனக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர், வேற பேங்க் பிசி அவங்க ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுத்தாங்க சார், வெளியே வந்துட்டு எனக்கு ஃபினோ பேங்க் பிசி கொடுங்கன்னு இப்போ எடுத்து அருமையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சார்.
மக்கள் பழக்க வழக்கம் இருக்கிறதுனால அதுலயே பண்ணிட்டு இருக்காங்க இப்போ தொடர்ச்சியா.
ஆ சார், இங்கே மக்கள் கூட நல்ல கனெக்டிவிட்டி இருக்கிறார் சார். ஒரு பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்காரு.
போதும் சார். உங்க அப்பா வந்து மாசம் இருபதாயிரம் ரூபா சம்பாதிப்பாரு, அதுக்கு நான் உறுதி கொடுக்குறேன். ஏன்னா இதுக்கு வந்து மெயின் ப்ளஸ் பாயிண்ட் மக்களோட கனெக்டிவிட்டி அதிகமா உள்ளவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் லாபம் ஈட்டுறதுக்கு.
ஆ சார், இவர் வந்து இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் நல்லா கழனி வேலைக்கு போயிட்டு ஈவினிங் டைமில் வீட்டில் இருக்கிறதால பொறுமையாக கூட வந்து பார்த்து இவங்கள வீட்டுக்கு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் எடுத்துகிட்டு விட்டு போயிடுவாங்க. அது எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது சார்.
இதெல்லாம் நீங்க ஃபினோ பேங்கை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமா நீங்க பணம் எடுத்து கொடுக்கலாம்.
ஆ சார்.
ப்ளஸ் உங்களுக்கு வந்து எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
Okay sir.
And நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
Okay sir.
கையில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணிக்கலாம்.
Okay sir.
ரெண்டாவது இன்கம் டேக்ஸ் இந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸ் இந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது.
ம் ஓகே சார்.
ரிட்டர்ன்ஸ் இருந்துச்சுன்னா நாங்களே ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஃபைல் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம்.
ம் சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது இதில்.
ஆ பார்த்தேன் சார், ஒருத்தர் பண்ணிகிட்டு இருந்தார்.
அதான் அதான் சிஎம்எஸ் இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா ஒரு லட்சம் தாராளமாக ஏர்ன் பண்ணலாம்.
Okay sir.
இதில் வந்து உங்களுக்கு இந்த டைமிங்லாம் கிடையாது, இந்த டைமு அந்த டைமு அந்த டைமிங்லாம் கிடையாது.
சரிங்க சார்.
தாராளமாக செய்யலாம் சார். அதுலேருந்து உங்களுக்கு இதில் லாபம் ஈட்டுறதுக்கு ஒரு நாலு பாயிண்ட். ஒன்று, மக்கள் கனெக்டிவிட்டி,
ஆ ஓகே சார், அதில் இருக்குது சார்.
அது ஆல்ரெடி உங்கள் அப்பா கிட்ட இருக்குது, சரிங்களா?
ஆ சார்.
அடுத்தது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு one lakh two lakh five lakh வரைக்கும் இருந்துச்சுன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம், டிரான்சாக்ஷன் அதிகமாக பண்ணி.
ஆ சார், ஒன் லேக் வரைக்கும் இப்போது ரொட்டேட்டில் அப்படியே வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் ரொட்டேட் பண்ணுறது சொன்னீங்களே, அதே மாதிரி வச்சுட்ருக்கேன்.
ஆமாம் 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 அந்த மாதிரி பண்ணலாம். ஃபைவ் லேக் வரைக்கும் இருக்குது அப்படின்னா சிஎம்எஸ் மூலமாக நம்ம மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
சரிங்க சார்.
அடுத்தது வந்து கடினமான உழைப்பு, நல்ல நம்ம உழைப்பு கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அந்த மக்களோட கனெக்டிவிட்டிக்கு அடுத்த ஒரு பாயிண்ட் இருக்குது, மக்களை வந்து ஹேண்டில் பண்ணுற விதம். இப்போ ஒரே டைமில் நாலு பேர் பணம் எடுக்க வராங்கன்னா அவங்கள நீங்கள் இது வரைக்கும் இந்தியன் பேங்க் பிசியாக இருந்தீங்க, மக்கள் கட்டாயமாக உங்ககிட்ட தான் எடுக்கணுங்கிற ஒரு அவங்களுக்கு தெரியும், அதனால அவங்க இருந்து எடுத்துகிட்டு போனாங்க, சரிங்களா?
ஆ சார்.
ஆனால் இப்போ நம்ம வேற பேங்க் பிசியாக வரும்போது அவங்க வந்து அந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுப்பாங்களான்னா நாம வந்து மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம் சார், அதெல்லாம் தன்மையாக நடந்துப்பார் சார்.
ஆ ஒரு டைம்ல நாலு கஸ்டமர் வராங்கன்னா கொஞ்சம் உட்காருங்கம்மா அப்படின்னு அவங்களுக்கும் பேசி கொடுத்துட்டு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல வாட்டர் வைக்கணும், உட்காரதுக்கு சேர் இருக்கணும், இதெல்லாம் இருந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட இன்கம் கட்டாயமாக அதிகரிக்கும். மறுபடியும் சொல்றது,
ஆ சார், அதெல்லாம் தன்மையாக பார்ப்பார் சார், அதெல்லாம் பண்ணார் கரெக்டாக.
நூறு சதவீதம் நஷ்டம் பண்ணலாம்.
அதட்டி கூட பேச மாட்டார். ஓகே.
வேற என்ன டவுட்டு சார்?
அதான் சார், இப்போ உங்கள் ஃபினோ பேங்க் மூலிமா ஒரு பிசிஐ கிடச்சி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அது மூலிமா செய்கிற மாதிரி சார்.
ஆ எடுத்துக்கலாம் சார், எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் வாங்க.
இதோ சார், அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிட்ட மிஷின் அது plus certificate அனுப்பிச்சிட்ருக்கோம் அது.
Okay okay sir, okay okay. நான் இந்த வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டீட்டெயிலாக அனுப்புகிறேன், பார்த்துட்டு மேற்கொண்டு என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள்.
ஆ சார்.
போட்டு உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்து கிளியராக சொல்லிக் கொடுக்குறேன்,
சரிங்க சார்.
எப்படி ஒர்க் பண்ணணும். நேர்லேயே ஒரு ஆள் அனுப்புகிறேன், அவங்களும் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அப்பா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு உங்களோட டேடி வந்து ட்ரைனிங்கில் இருக்கிற இருந்ததுனால அவங்களுக்கு அது தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தேவைப்பட்டால் ஆள் அனுப்பி வைக்கிறேன்.
இருந்தாலும் சிலது எதுனா மாறும்ல சார், அது பார்த்துக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, சேம் தான் அது, இதுவும் எதுவுமே கிடையாது. அது உங்கள் பேங்க் பிசியில் வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஃபிங்கர் வைக்கணும். அவரு
ஆமாம் சார்.
ஒவ்வொரு கஸ்டமருக்குமே ஃபிங்கர் வைக்கணும். இப்போ இந்த கஸ்டமர் பணம் எடுத்துட்டாங்கன்னா அடுத்த பேங்க் கஸ்டமருக்கும் ஃபிங்கர் வைக்கிற மாதிரி இந்தியன் பேங்க் பிசியில் இருக்கும்.
ஆமாம் சார்.
நம்ம பேங்க் பிசியில் அப்படி கிடையாது, கஸ்டமர் மட்டும் வச்சா போதுமானது.
ம் ஆமாம், சரிங்க சார். இது கூட லாகின் பண்ணும்போது அப்பா வச்சார். லாகின் பண்ணுறது பாரு கொடுத்துட்டே இருக்கும்போது கஸ்டமர் மட்டும் வச்சுருந்தாரு.
ரூல்ஸ் ஆகிட்டாங்க. லாகின் பண்ணும்போது ஒரு டைம் மட்டும் காலையில் வைக்கணும், அதுக்கப்புறம் எப்பவுமே வைக்க தேவையில்ல அன்னைக்கு நைட்டு வரைக்கும்.
ஆமாம் சார். ம் அப்படி தான் இருந்தது சார்.
அது மாதிரி பண்ணிக்கலாம். வாங்க வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் உங்களுக்கு ஏற்பாடு
ம் சரிங்க சார். இப்போ அடுத்து ஐடி வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் சார்?
ஆ நான் சொல்கிறேன் சொல்கிறேன் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மேடம் போகிறேன். இப்போ மிஷினை பார்த்து
ஆ சார், ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள் சார். அந்த மிஷினே ஓகே தானே சார்?
ஆ நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்.
ஆ okay sir.